பொதுவாக பேங்க்ல கடன் வாங்கிட்டு வாங்கின கடனை திருப்பி செலுத்தாம ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி வாடிக்கையாளர் மேலதான் வங்கி தரப்புல இருந்து வந்து மோசடி புகார் தெரிவிச்சு நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா ஒரு வங்கியே மோசடியா வந்து கடன் வழங்கி இருக்குது. அந்த மோசடியான முறையில கடன் வழங்கினதுக்கு உடந்தையாக இருந்த வங்கியை சேர்ந்த உயரதிகாரிகள்ல இருந்து கிளை மேலாளர் வரைக்கும் ஆறு பேர் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த வழக்கை விசாரிச்சு மூணு மாசத்துக்குள்ள அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழகத்துல ஒரு புதிய விஷயமா பார்க்கப்படுது. என்ன வழக்கு அது? நீதிமன்றத்துல வங்கிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தது சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் பகுதியை சேர்ந்த கேசவ பாண்டியன், வயது வெறும் முப்பத்தி ஏழு. அவர் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய வங்கி கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல வங்கி சேவையாற்றி வரக்கூடிய cityunionbank. அதாவது நம்ம கேசவ பாண்டியன் திருச்செங்கோடுல Nature Touch Clothing, Winner Text Tradings அப்படிங்கிற பேர்ல எக்ஸ்போர்ட் நிறுவனங்களை வந்து நடத்திட்டு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மேற்படி சிட்டி யூனியன் வங்கியினுடைய திருச்செங்கோடு கிளையில வரவு செலவு கணக்குகளை தொடங்குறாரு. தொழிலுக்கு தேவையான கடன்களை அவ்வப்போது வந்து வாங்கிட்டு இருக்கிறாரு. ஒரு அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் இது போன்று பல்வேறு தவணைகள்ல பல்வேறு கடன்களை அவர் வாங்கிட்டு இருக்காரு. அதை திருப்பி செலுத்திட்டு இருக்காரு. அப்ப அதனுடைய தொடர்ச்சியா ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு வந்து கடனுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாரு. அந்த மூணு கோடி ரூபாய் கடனுக்காக அவர் ஒரு சொத்துக்களை வந்து எம்ஓஇ பண்ணி கொடுக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல இவருடைய அனுமதி இல்லாமலேயே இவருடைய வங்கி கணக்குக்கு முப்பது லட்சம் ரூபாயை வந்து கடனாக மேற்படி வங்கி வந்து செலுத்தி இருக்கிறாங்க. கேட்காமலே எதுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு இவர் கேள்வி எழுப்புறாரு. வங்கி நிர்வாகம் என்ன பண்ணுது, அந்த மூணு கோடி ரூபாய் கடனுக்கான எம்ஓஐ சேர்த்து இப்போ சமீபத்துல வழங்கி இருக்கக்கூடிய முப்பது லட்சத்துக்கும் சேர்த்து எனக்கு வந்து சொத்துக்களை எழுதி கொடுன்னு வந்து அவங்க டிமாண்ட் பண்றாங்க. இதை அவர் வந்து எதிர்க்கிறாரு. இதுதான் இவர்கள் இருவருக்கும் இடையில முதல் முரண்பாடாக அது வந்து மாறுதுங்க. அதற்கு அடுத்து ஏழு லட்சம் ரூபாய் கடனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் கேட்காமலேயே இவருடைய அக்கௌண்ட்டுக்கு வங்கி வந்து கடன் கொடுக்குது. ஒரு வாடிக்கையாளர் வங்கிக்கு அலையா அலைஞ்சி பல்வேறு ஆவணங்களை கொடுத்து கேட்டாலுமே அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி கடனை தட்டி கழிக்கிற இடத்துக்கு மத்தியில வாடிக்கையாளர் கேட்காமலேயே வங்கி கடன் கொடுக்க முடியுமா? ஆமா கொடுத்தோம், நீங்க வாய்மொழியா கேட்டீங்க, நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வங்கி நிர்வாகம் பதில் அளிக்குது. விசித்திரமா இருக்கு இல்லையா? இங்கதான் சிக்கல். கேசவ பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, ஏன் வங்கி இது போல தான் கேட்காமலேயே தன்னுடைய கணக்கிற்கு கடன் கொடுக்குது அப்படின்னு சொன்னா, இவர் ஏற்கனவே சில கடன்கள் வாங்கியிருக்கிறாரு. பல்வேறு காரணங்களால அந்த கடன் இவரால கடனுக்கான தவணை தொகையை இவரால திருப்பி செலுத்த முடியாத சூழல் வருது. அப்ப இவருடைய வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் கடன் கட்டலைன்னா, டைம்க்கு இஎம்ஐ கட்டலை அப்படின்னு சொன்னா அதற்கு உண்டான வட்டி எவ்வளோ, அதை நான் சேர்த்து கட்டுறேன், எனக்கு லாபம் வருது, வெளியிலேருந்து எனக்கு வந்து கிளைண்ட்ஸ்லேருந்து அமௌண்ட் வர்றதுல வந்து தாமதமாகுது, வரும்போது நான் திரும்ப கட்ட போறேன். ஒருவேளை அப்படியும் கட்டலையா, நான் ஒவ்வொரு கடனையும் எனது சொத்தை வந்து நான் அடமானமா வைத்து தான் அந்த கடன் வாங்கியிருக்கிறேன். ஒருவேளை நான் கட்ட தவறுனாலும் கூட என்னுடைய சொத்தை வித்து அந்த வங்கி நிர்வாகம் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல என்ன சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே ஒரு வாங்கின கடனுக்கான வட்டி நிலுவை இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது ஃபேக்ட். அப்ப அந்த வட்டி நிலுவைக்காக இவர்களே ஒரு புதிய கடனை இவர் கேட்காமலேயே கேசவ பாண்டியனுக்கு வழங்குகிறார்கள். கடன் வழங்குவது போல் வழங்கிவிட்டு அவர்கள் புதிதாக வழங்கிய அந்த கடனில் இருந்து இவர்களுக்கு தேவையான வட்டி தொகையை வங்கி நிர்வாகமே எடுத்துக்கிறாங்க. இதுதான் கேசவ பாண்டியன் முன்வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு. குறிப்பா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடைசியா கொடுத்த அந்த ஏழு லட்சத்துல நடந்த கதை அதுதான். ஏழு லட்சம் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வருது. வந்த அமௌண்ட்ல இருந்து பத்தாவது மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தி மூன்று அப்படிங்கிற எண் கொண்ட ஒரு செக்ல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய இவரே அந்த பணத்தை எடுத்துக்கிட்டதாக வங்கியினுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. நூத்தி பத்தொன்பது செக்கின்படி பன்னிரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய கேசவ பாண்டியனுடைய இன்னொரு கடன் கணக்குக்கு அவருடைய இந்த பணத்தை அவரே டிரான்ஸ்ஃபர் செய்ததாக சிட்டி யூனியன் வங்கியினுடைய அறிக்கை சொல்லுது. ஆனா இந்த மேற்படி செக்குகள் நூத்தி மூன்றும் நூத்தி பத்தொன்பதும் இன்ன வரைக்கும் கேசவ பாண்டியனுடைய கையில தான் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இதுதான் இவர் வந்து முறைகேடாக இந்த இடத்துல வந்து அவர் சொல்றாருங்க. அப்ப வங்கி ஏன் இந்த வேலையை செய்யுதுன்னா, குறிப்பிட்ட காலத்துல இவர் முறையா அந்த பணத்தை வங்கிக்கு திரும்பி செலுத்தலைன்னா இவருடைய கணக்கு ஒரு முறையற்ற கணக்காகவோ என்பிஏவாகவோ அந்த வங்கி அறிவிச்சாகணும். அதை ஆர்பிஐக்கு தகவல் தெரிவிச்சாகணும். அப்படி தெரிவிச்சோம் அப்படின்னு சொன்னா வங்கிக்கு சில நெருக்கடிகள் வரும். அதன் காரணமாக தனது வங்கி கரெக்டா பெர்ஃபெக்டா இயங்கிட்டு இருக்கு, தான் கடன் கொடுத்தவர்கள்ட்ட எல்லாமே முறையா வந்து கடன் தொகை திரும்ப வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இது போல இவர் கேட்காமலேயே கடன் கொடுத்து இது போன்ற மோசடியை வந்து ஈடுபட்டதாக கேசவ பாண்டியன் குற்றம் சாட்டுறாருங்க. அப்ப இந்த நேரத்துல இந்த விவகாரம் குறித்து திருச்செங்கோடனுடைய கிளை மேலாளர் குஞ்சிதபாதம், மண்டல வளர்ச்சி மேலாளர் சுயம்புலிங்கராஜா இவங்க கிட்ட அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாருங்க. மிக முக்கியமா இந்த ரெண்டு விவகாரம், அதாவது கேட்காமலேயே இவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து லோன் கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு விவகாரம். அடுத்தது செக், ஒரிஜினல் செக் இவர் கைவசம் இருக்கும் பொழுதே வங்கி நிர்வாகம் அவர்களுடைய வட்டிக்காக இந்த செக்கை இவரே பாஸ் பண்ணி கொடுத்ததாக வந்து ஒரு மோசடியான முறையில பணத்தை அபகரிச்சது. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு ஆர்பிஐக்கு கேசவ பாண்டியன் புகார் அளிக்கிறாரு மெயில் வழியா. இது சிட்டி யூனியன் வங்கியை ஆத்திரமூட்டுது. முதல்ல கிளை மேலாளர், மண்டல வளர்ச்சி மேலாளர் இவங்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதற்கு இவர் வந்து உடன்பட மறுக்கிறாரு. உடனே திரும்ப கும்பகோணம் தலைமையகத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ் கே பி ஸ்ரீதர், கணேசன் இவங்க தலைமையில வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. என்ன பேச்சுவார்த்தை? ஆர்பிஐக்கு நீ கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கு அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வைக்கிறாங்க. அதை கேசவ பாண்டியன் மறுக்கிறார். அப்ப அவங்க மிரட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? உன்னால முடிஞ்சதை பாரு அப்படின்னு வந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததா கேசவ பாண்டியன் சொல்றாரு. அப்ப இதனை அடுத்து சிட்டி யூனியன் வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர் காமகோடி அவர்களுக்கு இந்த தகவல்களை அவர் மெயில் வழியாக கொண்டு போகிறாரு. அவரிடமிருந்தும் முறையான எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல அப்படின்னு சொன்னோன்னே வேற வழி இல்லாம போலீஸுக்கு புகாருக்கு போகிறாரு. அதன் அடிப்படையில கேசவ பாண்டியன் கொடுத்த புகாரின் பேரில் பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுல பதினாலு கீழ் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற எண் கொண்ட எஃப்ஐஆர் பதிவாகுது. அப்ப ஆர்பிஐலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறதுக்காக கேசவ பாண்டியனை பழிவாங்கும் விதமாக திருச்செங்கோடு ஊரக காவல் நிலையத்துல சிட்டி யூனியன் வங்கி சார்பா ஒரு புகார் ஒன்று பதியப்படுது. அப்போதைய ஆஹ் அந்த சிட்டி யூனியன் வங்கி திருச்செங்கோடுனுடைய கிளை மேலாளர் அரவிந்த் அப்படிங்கிற ஒரு பெயர்ல அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுது. அது என்ன புகார் அப்படின்னு சொன்னா, இவரு ஐந்து யூனிட்டுகளை அடுத்தடுத்து வச்சிருக்கிறாரு. அதனுடைய தலைமையகத்தினுடைய முகவரியை கொடுத்து தான் கடன் வாங்கி இருக்கிறாரு. அதுல ஒரு யூனிட் ஒரு திருமண மண்டபத்துல இயங்கிட்டு இருக்குது. அந்த திருமண மண்டபத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த யூனிட்ல சில தளவாட பொருட்கள் இருக்குது. அந்த தளவாட பொருட்கள் எங்களுடைய வங்கியிலிருந்து வாங்கின கடனிலிருந்து தான் அந்த பொருட்களை வாங்கி இருக்கிறாரு. அது எங்களுக்கு தான் சொந்தமானது. அதை எங்களுக்கு தெரியாம அவர் வந்து திருடி எடுத்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டிங் புகாரை கேசவ பாண்டியனுக்கு எதிராக கொடுக்கறாங்க. போலீஸும் அந்த வழக்கை வந்து பதிவு பண்றாங்க. அப்ப இவர் வந்து இந்த வழக்கின் காரணமாக கைது செய்யப்படக்கூடிய அந்த ஒரு அச்சம் இருந்ததுனால இவர் தலைமறைவாகிறார். இதற்கிடையில கோயம்புத்தூர் கடன் வசூல் தீர்ப்பாயத்துல அடுத்து ஒரு வழக்கு போடுறாங்க. இவர் எங்க கிட்ட வந்து இன்ன தேதியில இவ்வளவு இவ்வளோ கடன் வாங்கி இருக்கிறாரு, இதற்கு முறையா அவர் வட்டி செலுத்தல, அதனால இவர் வந்து எங்களுக்கு வந்து அவருடைய சொத்துக்களை அடமானம் வைத்து தான் அந்த கடன் வாங்கியிருக்கிறாரு, அதனால இந்த சொத்துக்களை வந்து ஏலம் விட்டு எங்களுடைய பணத்தை நாங்க திரும்ப எடுத்துக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் கடன் வசூல் தீர்ப்பாயத்துல இவங்க தொடுத்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழக்கு தொடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர்களுக்கு சாதகமான உத்தரவு கிடைக்குதுங்க. அப்ப அதன்படி இவர் கடன் கொடுக்கும் பொழுது இவர் அடமானமா வைத்த சொத்துக்களை சிட்டி யூனியன் வங்கி அதிகாரிகளை ஆய்வு செய்து மதிப்பிட்டது அஞ்சு கோடியே எண்பத்தி அஞ்சு லட்சம். ஆனா கோயம்புத்தூர் கடன் வசூல் தீர்ப்பாயத்துல பெறப்பட்ட உத்தரவை வைத்து இவர்கள் ஏலத்துக்கு போய் விற்றது வெறும் ஒரு கோடியே நாற்பது லட்சம். இதுல வேடிக்கை என்னன்னு சொன்னா, அந்த கோயம்புத்தூர் கடன் வசூல் தீர்ப்பாயத்துல கேசவ பாண்டியனுக்கு எதிராக சிட்டி யூனியன் வங்கி சமர்ப்பித்திருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் மோசடியானது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கேசவ பாண்டியன் சொல்றாரு. அதாவது அவர்கள் சமர் சமர்ப்பித்திருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள்ல என்னுடைய கையெழுத்து, எனது சகோதரர் கையெழுத்து, எனது தாயார் கையெழுத்து மூன்றும் ஃபோர்ஜரியா போடப்பட்டிருக்கு. அந்த கையெழுத்து நாங்க போடவே இல்லை. அதை வேண்டுமானா பத்திரப்பதிவு துறையில நாங்க நேரடியா போய் போட்ட கையெழுத்துக்கும் இந்த கையெழுத்தையும் ஒப்பிட்டு தடய அறிவியல் சோதனைக்கு அதை உட்படுத்தினாலே அந்த உண்மைத்தன்மை வெளிவந்துரும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கேசவ பாண்டியன் முன்வைக்கிறாருங்க. அப்ப வங்கிக்கு எதிராக இதுவரை அவர் குற்றஞ்சாட்டி இருக்கிறதுங்கிறது வந்து என்னன்னா, கேட்காமலேயே கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி கொடுத்த பணத்தையும் மோசடியான முறையில் இரண்டு செக்குகளை பயன்படுத்தி திரும்ப எடுத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்து இவருக்கு எதிராகவே சீட்டிங் புகார் கொடுத்தாங்க, போலீஸ்ல எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. மூணாவது, அஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி மதிப்பிலான, அதாவது அன்றைய மதிப்பில் உள்ள சொத்தை வெறும் ஒன்று புள்ளி நாற்பது கோடிக்கு வித்து தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் வருதுங்க. இதற்கு அடுத்து இன்னொன்று, இந்த கணக்கை என்பிஏவாக மாற்றுறதுலையும் மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. தொடக்கத்துல அவர் என்ன சொல்றாரு, நான் முறையற்று இஎம்ஐ கட்டாம கணக்கை நான் பராமரிக்கிறேன்னு சொன்னா அதன் போக்கிலேயே விட்டுருங்க, நீங்க எனக்கு புதுசா கடன் கொடுத்து அந்த வட்டி தொகையை, அந்த கடன்ல இருந்து வட்டி தொகையை செலுத்தி நான் பெர்ஃபெக்டா வங்கிக்கு நான் வந்து தவணை தொகையை செலுத்துற மாதிரி நீங்க பண்ண தேவையில்லை, என்னை மேலும் கடனாளியாக்க வேண்டிய தேவை கிடையாது, அதன் போக்குல விடுங்க. என்பிஏ பண்ணுன்னா என்பிஏ பண்ணிட்டு போங்க, அதை நான் எதிர்கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் தொடக்கத்துல கேசவ பாண்டியன் சொல்லி வந்த விவகாரம். ஆனா அப்போதெல்லாம் என்பிஏவாக உங்கள் கணக்கை நாங்க மாற்ற மாட்டோம், மேலும் உங்களுக்கு கடன் கொடுத்து அந்த கடன் தொகையிலேருந்து நாங்க வட்டி தொகையை வேணா எடுத்து ப்ராப்பர் அக்கௌண்ட்டா நாங்க மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு இது போன்ற மோசடியில ஈடுபட்டுட்டு வந்த சிட்டி யூனியன் வங்கி இந்த வழக்கு, நீதிமன்ற தலையீடு, இந்த இந்த பழிவாங்கும் நடவடிக்கை இதனுடைய தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலத்துல மார்ச் பதினேழாம் தேதி ஒரு பதிவு தபால் ஒன்றை கேசவ பாண்டியனுக்கு அனுப்புறாங்க. என்னன்னு சொல்லி, மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்கள் உங்களுடைய கடன் நிலுவைத் தொகைகளை வட்டி மற்றும் அசலுடன் கரெக்டாக நீங்க திருப்பி செலுத்துங்க, நிலுவை நிறையா இருக்குது. அதை செலுத்த தவறும் பட்சத்தில் உங்களுடைய கணக்கு வாராக்கடனாக அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பை பதிவு தபால் அனுப்புறாங்க. அப்ப கேசவ பாண்டியன் என்ன கருதுறாரு அப்படின்னு சொன்னா, அந்த சமயத்துலதான் நிதியமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிடுது. கொரோனா காலத்தில் கடன் தொகை வந்தாலும் சரி, இஎம்ஐ ஒழுங்கா கட்டலைனாலும் சரி, அதனுடைய கணக்கு வழக்குகள்ல எந்தவித மாற்றங்களையும் செய்யக்கூடாது, வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படும் வகையில் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து மேற்கொள்ளக்கூடாது, குறிப்பா என்பிஏ ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை ஜனவரி மாதத்தினுடைய இறுதியில அவங்க வந்து போடுறாங்க. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, ஜனவரியிலே அந்த உத்தரவு வந்துருச்சு, இவங்க மார்ச் பதினேழாம் தேதி தான் பதிவு தபால்ல அனுப்பியிருக்கிறாங்க, அப்ப நம்ம கணக்கை என்பிஏவா மாத்தி இருக்க மாட்டாங்க, மாத்த முடியாதுன்னு கேசவ பாண்டியன் நம்பிட்டு இருக்கிறாரு. ஆனா பிறகுதான் வந்து வங்கியிலிருந்து ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு சொன்னா, ஜனவரி மாதத்திலே ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய கணக்கு என்பிஏவாக மாற்றப்பட்டு விட்டதுன்னு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வருது. அப்ப இந்த இடத்துல கேசவ பாண்டியன் எழுப்பக்கூடிய கேள்வி, ஜனவரியிலேயே என்னுடைய அக்கௌண்ட்டை நீங்க என்பிஏவா ஆக்கிட்டீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதி ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன, ஒரு கால அவகாசம் கொடுத்து. அப்ப மார்ச் பதினேழுல நீங்க பதிவு தக தபால் அனுப்புனதுதான் உண்மை, என்னை பழி வாங்கணுங்கிற நோக்கத்துக்காக நிதியமைச்சகம் அறிவிப்பு வெளியிடு வெளியிடுவதற்கு முன்பாகவே என்பிஏவாக மாற்றிவிட்டதாக ஆவணங்களை போலியாக தயாரித்து விட்டார்கள் அப்படிங்கிறது கேசவ பாண்டியன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா வந்து இருக்குதுங்க. இதுக்கிடையில கேசவ பாண்டியன் சுட்டி காட்டுற இன்னொரு விஷயம், இது போல என்பிஏ விவகாரங்கள்ல சிட்டி யூனியன் வங்கி தொடர்ச்சியாக ஒரு முறைகேடான முறையில நடந்துட்டு இருக்குங்கிறதுக்கு ஆதாரமா பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆர்பிஐ சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது அப்படிங்கிற ஆவணத்தையும் அவர் வந்து ஆதாரமா காட்டுறாருங்க. இதற்கிடையில முதல் முதலா கேசவ பாண்டியன் வங்கி நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராக நாமக்கல் மாவட்ட குற்றப்பிரிவுல கொடுத்த வழக்கு, அதுல அந்த வழக்குல என்ன மாற்றம் வருது அப்படின்னு சொன்னா, அதனுடைய நிர்வாக இயக்குனர் காமகோடிக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவர் பெயரை வந்து நீக்கிறாங்க. அதை எதிர்த்து இவர் திரும்ப வந்து நாமக்கல் குற்றவியல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாருங்க. அப்ப நாமக்கல் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்துல அவர் வழக்கு தொடுக்கும் போது, இதுவரைக்கும் சிட்டி யூனியன் வங்கி தனக்கு எதிராக என்னென்ன முறைகேடுகள் அல்லது பழிவாங்கும் நடவடிக்கையாக மேற்கொண்டதோ அதை எல்லாத்தையுமே அதுல வந்து சம்மப் பண்ணி சொல்றாருங்க. அப்ப இவருடைய புகார்ல முகாந்திரம் இருப்பதாக கருதிய கோயம்புத்தூர் மாவட்ட நீதிமன்றம் வங்கி அதிகாரிகள் ஆறு பேர் மேல வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடுகிறது. அதன்படி வங்கியினுடைய திருச்செங்கோடு கிளை மேலாளராக இருந்த அரவிந்த் குஞ்சிதபாதம், அப்புறம் அதனுடைய மேனேஜர்களாக இருந்த கணேசன், மகாராஜன், சுயம்புலிங்க ராஜா, ராமன், இவங்க ஆறு பேர் மேல வழக்கு வந்து பதிவு பண்ணப்படுது. கோயம்புத்தூர் மாநகர குற்றப்பிரிவுல எழுபத்தி நாலு கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற எஃப்ஐஆரின் கீழே இந்த வழக்கு பதிவு செய்யப்படுதுங்க. அப்ப சிட்டி யூனியன் வங்கிக்கு எதிராக அடுத்தடுத்து இரண்டு வழக்குகள், நாமக்கல்ல ஒண்ணு, கோயம்புத்தூர்ல ஒண்ணு பதிவு பண்ணதுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. இந்த குற்றச்சாட்டு, இந்த இந்த வழக்கினுடைய விசாரணையை நிறுத்தி வைங்க, இந்த எஃப்ஐஆரை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையோட சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது. அந்த வழக்குல கேசவ பாண்டியன் இடையிடுறாரு, இடையிட்டு மனுதாரராக உள்ள நுழையிறாரு. இவர் தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாரு. இவர் தரப்புல இருக்கக்கூடிய வாதங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்துல தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நாம் முன்னரே சொன்ன மாதிரி இவர் கடைசியா சொன்ன அந்த கோயம்புத்தூர்ல பதிவான அந்த எஃப்ஐஆரின் படி அந்த ஆறு பேர் மீதான குற்றச்சாட்டு பதிவு பண்ணதுல வந்து முறையா விசாரணை நடத்தி மூன்று மாதத்துல அறிக்கை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த விவகாரம் தொடர்பா போலீஸ் தரப்புல நம்ம வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன், நாமக்கல்ல வழக்கை விசாரிச்ச டிஎஸ்பி வின்சென்ட் இவங்கள்ட்ட நம்ம பேசணும். நீதிமன்றத்தினுடைய தலையீடு உத்தரவு இருந்ததுனால இந்த வழக்கை நாங்கள் மேற்கொண்டு விசாரிக்காம நாங்கள் நிப்பாட்டி வச்சிருந்தோம். இப்ப நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததுனால அது மேற்கொண்டு அடுத்தது வந்து விசாரணை நடத்தி உரிய காலத்துல நாங்கள் அறிக்கை சமர்ப்பிப்போம் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வங்கிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் கேட்பதற்காக சிட்டி யூனியன் வங்கி திருச்செங்கோடு கிளையினுடைய மேலாளர் பிரகாஷ்ட பேசணும். பேங்க்குக்கு இப்போ நான் புதுசாக தான் வந்திருக்கிறேன், எனக்கு பழைய விவகாரங்கள் எதுவும் தெரியாது, தலைமையிடம் தான் இதை டீல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசிக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப நம்ம தலைமையகத்துல வந்து பொது மேலாளர் மோகன், அப்புறம் வங்கியினுடைய நிர்வாக இயக்குனர் சிஇஓ காமக்கோடி அவர்களை நம்ம தொடர்பு கொண்டோம். ரெண்டு பேருமே நம்மளுடைய அழைப்பை ஏற்கலை. அதற்கு பதிலாக மேலிடத்தின் மேலிடத்திலிருந்து அறிவுறுத்தினாங்கன்னு சொல்லி அதனுடைய லீகல் டீம்ல இருந்து மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலாளர் நமக்கு வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. கேசவ பாண்டியன் எங்ககிட்ட வந்து அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கடன் வாங்கியிருந்தாரு. அதற்கு அதற்கு எதிராக நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கடன் வசூல் தீர்ப்பாயத்துல வழக்கு தொடுத்து நாங்கள் வந்து உத்தரவு பெறப்பட்டு சட்ட ரீதியாக தான் எல்லா நடவடிக்கையும் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம். வங்கியினுடைய அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள முடியாம தான் கேசவ பாண்டியன் அதை திசை திருப்பும் நோக்கத்துல எங்களுக்கு எதிரான வங்கியினுடைய நன்மதிப்பை கெடுக்கணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட வங்கிக்கு எதிராக இந்த மாதிரி வந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை அவர் வந்து சொல்லிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி அதை வந்து மறுத்திருக்கிறாருங்க. சிட்டி யூனியன் வங்கி தரப்புல கேசவ பாண்டியன் முன்வைத்திருக்கக்கூடிய குறிப்பான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் பட்டியலிட்டு தான் நாம் வந்து விளக்கம் கேட்டிருந்தோம். அந்த குறிப்பான குற்றச்சாட்டுகள் எதற்கும் வங்கி நிர்வாகத்திடமிருந்து முறையான பதில் இதுவரை வந்து சேரவில்லை. அவர்கள் பொதுவாக கடன் வாங்கினாரு, திருப்பி செலுத்தல, நாங்க கோர்ட்டு நீதிமன்றத்தில் வந்து முறையிட்டு சட்டப்படியான நடவடிக்கை நாங்க மேற்கொண்டிருக்கிறோம். அதை அவர் ஏற்க மறுத்து திசை திருப்பணுங்கிற நோக்கத்துல வங்கிக்கு எதிராக ஒரு கெட்ட நோக்கத்தோட கெட்ட செய்திகளை அவர் பரப்பிட்டு இருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா கேசவ பாண்டியன் வந்து முன்வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு, அவர் கேட்காமலேயே அவர் கணக்குக்கு கடன் வரவு வைத்தது. அவ்வாறு வரவு வைக்கப்பட்ட கடனை இரண்டு காசோலைகளை பயன்படுத்தி முறைகேடான முறையில் அவர் செலுத்த வேண்டிய வட்டிக்காக வங்கி நிர்வாகமே எடுத்துக்கொண்டது. இது ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு, அவருடைய கணக்கை கொரோனா காலத்துல என்பிஏவாக மாற்றுறதுல இருக்கக்கூடிய அந்த மோசடிகள். அப்ப இந்த குறிப்பான குற்றச்சாட்டுகள் எதற்குமே வங்கி நிர்வாகத்திலும் நிர்வாகத்திடமிருந்து நமக்கு சரியான வந்து பதில் வந்து வழங்கலை. வழக்கு விசாரணையில் இருப்பதால நீதிமன்றமும் இதுல தலையிட்டு இருக்கிறதுனால நீதிமன்ற தலையீட்டின் அடிப்படையில போலீசார் உரிய விசாரணை நடத்தி இறுதி அறிக்கை வெளியாகும் பொழுது இதனுடைய அப்டேட்டை நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். கேசவ பாண்டியன் சொன்னது பொய்யா, வங்கி தரப்புல சொல்வது உண்மையா அப்படிங்கிறது அப்போது நமக்கு தெரிய வரும். நன்றி.